தனுஷோட அடுத்த படமான கேப்டன் மில்லரோட ஆடியோ லான்ச் நேற்று நடந்திருக்கு. இதுல டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளரான ஐஸ்வர்யா ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்களா. அதனால நேற்று நடந்த நிகழ்ச்சியில அவங்களும் கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஆடியோ லான்ச் முடிஞ்ச அப்புறம் எல்லாரும் தனுஷை பார்க்க ஸ்டேஜ் பக்கத்துல கும்பலா ஓடி வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க இருந்த ஐஸ்வர்யாவை யாரோ வந்து செக்ஷுவல் அபியூஸ் பண்ணிட்டு தான் சொல்லி ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு வருது. அந்த வீடியோல ஐஸ்வர்யா அபியூஸ் பண்ண பிடிச்சி அடிக்கிற மாதிரியும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்ற மாதிரியும் இருந்திருக்கு. இதுக்கு இப்போ ஐஸ்வர்யா ரகுபதி ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அந்த கிரௌட்ல என்ன ஒருத்தன் ஹராஸ் பண்ணா நான் அவனை அப்படியே சும்மா விடல, நான் அவனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் தப்பிச்சு ஓடுனான், பட் நான் அவனை விடல, விடாம போய் தான் அவனை அடிச்சேன் அப்படிங்கிற மாதிரியும், என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, அவனுக்கு எவ்வளவு கத்து இருந்தா வந்து ஒரு உமன் அவன் தொடுவான் அப்படிங்கிற மாதிரியும், என்னை சுத்தி நிறைய கைண்டான ரெஸ்பெக்டான ஹியூமன்ஸ் இருக்காங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு சிலர் மத்தியில இருக்கிறதா எனக்கு ரொம்பவே பயம் ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணியிருக்காங்க.